இந்த பொங்கலுக்கு விக்னேஷ் சிவன் இயக்கத்துல சூர்யா, keerthy suresh மற்றும் பலர் நடிப்புல thaanaa serndha koottam ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு தமிழ் ரசிகர்களிடையே. மேலும் இந்த படத்தினுடைய 4 நாள் பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் தமிழ் மற்றும் தெலுங்குல ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. மேலும் முதல் நாள் கலெக்ஷன் thaanaa serndha koottam என்ன வசூல் பண்ணிருக்கு அப்படின்னா 7.24 கோடி வசூலாயிருக்கு. இரண்டாவது நாள் கலெக்ஷன் 8.91 கோடி வசூலாயிருக்கு. மூன்றாவது நாள் கலெக்ஷன் 9.32 கோடி வசூலாயிருக்கு. அண்ட் ஃபைனல் நாலாவது நாள் கலெக்ஷன் 9.46 கோடி வசூலாயிருக்கு. ஓவராலா இந்த 4 நாள் சேர்த்து எவ்வளவு டோட்டல் கலெக்ஷன் அப்படின்னா 34.93 கோடி வசூலாயிருக்கு. மேலும் thaanaa serndha koottam இன்னும் தியேட்டர்ஸ்ல நல்லபடியா வெற்றிகரமா ஓடிட்டு இருக்கு. அடுத்தடுத்த கலெக்ஷன் என்ன ரிப்போர்ட் அப்படின்றத உங்களுக்கு நான் அடுத்த வீடியோல பதிவு பண்றேன். Because எந்த ஒரு படத்துக்கும் இப்படி ஒரு ஓப்பனிங் இல்ல. ஒவ்வொரு தியேட்டர்ஸ்லயும் பயங்கரமான ஃபிளெக்ஸ், கட் அவுட், போஸ்டர்ஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க. அதே மாதிரி அவர் தன்னுடைய ஃபேன்ஸுக்கு நேராவே சேர்ந்து நிறைய தியேட்டர்ஸ்லாம் சூர்யா விசிட் பண்ணி நன்றி தெரிவிச்சிட்டு இருந்தாரு. இந்த வகையில படம் கதை அப்படின்னு பார்க்கும்போது கமர்ஷியலாவே நல்ல ஹிட், நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு இந்த பொங்கல் ஹாலிடேஸ்ல தமிழ் ரசிகர்களிடையே. மேலும் சூர்யா ஃபேன்ஸ் பயங்கர ஹாப்பியா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி சோ ஆந்திரா மாநிலத்துல கேங் ரிலீஸ் ஆகி பயங்கர ரசிகர்களிடையே பயங்கரமான ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்கு இந்த படத்துக்கு. இதெல்லாம் தாண்டி சூர்யா அவர்கள் இந்த பொங்கல் பண்டிகையை தன்னுடைய ஃபேமிலிஸோட செலிப்ரேட் பண்றாங்க. சோ தெலுங்கு மக்கள் எப்படி இந்த கேங் செலிப்ரேட் பண்றாங்க, அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆந்திரால சுற்றுப்பயணம் சென்றிருக்காரு. சோ ஆந்திரால இருக்கக்கூடிய ராஜமுந்திரி அப்படின்ற இடத்துல மேனகா தியேட்டர்ல அவங்க வந்து ஃபேன்ஸ் பயங்கரமா சூப்பரா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ சூர்யா அவர்கள் என்ட்ரி ஆயிருக்காரு. சோ அந்த தியேட்டர் ஓனர்ஸே எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி ஒரு பயங்கரமான ஒரு கூட்டம் ஃபேன்ஸ் எல்லாம் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கும்போது சூர்யா அவர்களை பார்த்த உடனே இன்னும் பயங்கரமா ஃபேன்ஸ் எல்லாம் பா சூர்யாவே ஒட்டாரு செம்ம அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர எந்துவா அதை செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சோ வேற வழி இல்லாம சூர்யா அந்த இடத்துல இருந்து வெளியே வர முடியல. அதனால தியேட்டர் பேக் சைட்ல இருக்கக்கூடிய Gate ல ஏறி குதிச்சு வெளியே வந்திருக்காரு நடிகர் சூர்யா. அந்த வீடியோ அண்ட் போட்டோஸ் தான் viral ஆ பரவிட்டு இருக்கு இப்போ சமூக வலைதளங்கள்ல. மேலும் இந்த இடத்துல நான் என்ன பதிவு பண்றேன் அப்படின்னா, ஒரு மேடையில ரசிகர் ஒருவர் சூர்யா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாரு. அதை வேணாம் அப்படின்னு தவிர்த்து சூர்யா மறுபடியும் ரசிகருடைய காலில் விழுவாரு. அந்த வீடியோ viral ஆ பரவிட்டு இருந்தது. ஸோ இந்த ரெண்டு வீடியோ கம்பேர் பண்ணி தான் விழுந்துட்டு இருக்கு. Because ஏன்னா சூர்யா அவர்கள் தன்னுடைய ஃபேன்ஸை எந்த அளவு மதிக்கிறாரு அப்படின்ற அந்த உணர்ச்சியை தான் சூர்யா ஃபேன்ஸ் இப்போ பயங்கரமா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் நீங்க தெரிவிக்கணும்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். தமிழ் சினிமால நடக்கக்கூடிய பெட்டர் வீடியோ, சினிமா நியூஸ்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா kalakkal cinemaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.